ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. என் பொழப்பே இப்படி தாங்க இருக்குங்க. சாப்பிட்டு ஒரு 5 நிமிஷம் படுக்கலான்னு படுத்தா தூங்கிடுறேங்க. என்னங்க பண்ணுறது, படுக்கவே கூடாதாட்டு இருக்குதுங்க. படுத்தா படுத்தா தூக்கம் வந்துடுதுங்க. இப்போ தாங்க எந்திரிச்சா டீ குடிச்சிட்டு வந்து உட்காந்து வீடியோ போடலான்னு. நேற்று தான் எங்கள் அம்மாவுக்கு சாமி கும்பிட்டேங்க நான். சரி ஏதாவது ஒரு 5 பேர்த்துக்கு நம்ம பெட்ஷீட்டு வாங்கி கொடுக்கலாம் அப்படின்னா நைட் ஆயிடுச்சுங்க இவங்கெல்லாம் வீட்டுக்கு வரும்போது. சரி இவங்க அப்பா சிவன் மலை போகலான்னு சொல்லியிருக்கிறாங்க. நினைவு நாள் அன்னைக்கு செய்யாட்டி என்ன, அது முடிஞ்சால் என்ன, கோயிலுக்கு போகும்போது ஏதோ என்னால் முடிஞ்சதை ஒரு 5 பேர்த்துக்கு பெட்ஷீட்டு வாங்கிட்டு போய் எங்கள் அம்மாக்காக கொடுக்கலான் இருக்கிறேங்க. அது ஏன்னா மற்றவங்களுக்கு நம்ம சொல்லும் அறிவுரை சொல்லும்போது நம்ம முதல்ல சரியாக இருக்கணுமில்ல, அதனால நான் சொல்கிறேங்க. நானே வந்து யூடியூப்ல எல்லாம் அவங்கெல்லாம் பண்ணுறத பார்த்து தாங்க எனக்குமே இதெல்லாம் தெரியாதுங்க, நான் பண்ணதில்லை. எங்கள் அப்பா இறந்தப்ப தான் நான் எங்கள் அப்பாவுக்கு 16வது நாள் சாமி கும்பிட்றதுக்கு கொடுமுடி போகும்போது சரி நம்மளும் செய்யலாம் அப்படின்னு சொல்லி செஞ்சேங்க. அப்புறம் நீ எங்கள் அம்மா நினைவு நாளுக்கு முடிஞ்சிருச்சுங்க நேற்று. சரி நம்ம சிவன் மலை போனோம்னா நம்ம ஒரு 5 பேர்த்துக்கு பெட்ஷீட்டு வாங்கிட்டு போய் கொடுக்கலாம் அப்படின்னு எப்போ போவோன்னு தெரியலிங்க. அவங்க அப்பா நேற்றே போகலான்னு சொன்னாங்க. அப்புறம் பார்த்தா எல்லாம் லேட்டாக தான் வீட்டுக்கு வந்தாங்க. அப்புறம் ரொம்ப நேரம் கழித்து போனோம்னாலும் அங்கே கோயிலுக்கு போய் மேலே போய் கும்பிட்டு வரக்கே நேரம் பத்தாதுங்க. நம்ம ஒருத்தருக்கும் ஒன்றும் பண்ண முடியாது. சரி நம்ம இன்னொரு வெள்ளிக்கிழமை கீது போகலான் இருக்கிறாங்க, பார்ப்போங்க. எப்போ போனேன்னாலும் சரிங்க, அப்போ 5 பேர்த்துக்கு பெட்ஷீட் வாங்கிட்டு போய் நான் கொடுத்துட்டு வருவேங்க. ஏன்னா இப்போ இந்த மாதிரியெல்லாம் செய்கிறதெல்லாம் வீடியோ எடுத்து மற்றவங்க போட்டங்காட்டிக்கு தாங்க எனக்கும் தோணுச்சு இந்த மாதிரி செய்யணுன்னு. அதே மாதிரி நான் பண்ணதை பார்த்து எங்கள் பெரியம்மா பொண்ணு எங்கள் பெரியப்பா நினைவு நாளுக்கு அவங்களும் செய்கிறேன்னு சொன்னாங்கங்க. இப்படி ஒருத்தவங்க ஒன்று பண்ணுறத பார்த்தா தாங்க மற்றவங்களுக்கும் தோணும். அதனால் நான் வீடியோ எடுத்து போடுறேங்க. அப்புறம் அடுத்த மாதம் எங்கள் அப்பாவுக்கு ஒரு வருஷம் ஆகுதுங்க இறந்து, திதி கொடுக்குறக்கு கொடுமுடி போவோம். அப்போ ஒரு 10 பேருக்கு பெட்ஷீட் வாங்கிட்டு போய் அங்கே கொடுத்துட்டு வரலாம். அங்கே நிறையா பேர் இருக்கிறாங்க. 10 பேர்த்துக்கு கொடுத்துட்டு மற்றவங்களுக்கெல்லாம் கொடுக்க முடியலங்கும்போது எனக்கு கஷ்டமாக இருக்குதுங்க. அதுக்கு மேலே வாங்குகிற அளவுக்கு எனக்கு கையில் காசு இல்லை. எனக்கு அதுதான் சங்கடமாக இருக்குதுங்க. இப்போது நம்ம 10 பேர்த்துக்கு வாங்கிட்டு போகிறோம், அங்கே 10-15 பேர் வராங்க. வரும்போது அதில் கொஞ்சம் பேர்த்துக்கு இல்லைன்னு அவங்க மன சங்கடப்படுறாங்க. நம்மளுக்கு கஷ்டமாக இருக்குது. ஏன்னா நம்ம சூழ்நிலை அப்படி இருக்குது, என்னங்க பண்ண முடியும் சொல்லுங்கள். இவங்க அப்பா எல்லாம் கொடுக்க மாட்டாங்கங்க. அப்புறம் நான் தைக்கிறத வச்சு நான் கொடுத்துக்குவேங்க. அப்புறம் எங்கள் அக்காவும் சாப்பாடு வாங்கி கொடுப்பாங்க, நான் பெட்ஷீட்டு வாங்கி கொடுப்பேன்.
அப்புறம் ஐயருக்கு காசு கொடுக்கணும். எல்லாமே நானும் எங்கள் அக்காவுமே பார்த்துக்குவோங்க. யாரையும் போய் கேட்க மாட்டேங்க. சரிங்க, அதுதான் சரி சொல்லலாம். நினைப்பாங்க இல்லைங்க, அடுத்தவங்களுக்கு அறிவுரை சொல்கிறா, அவங்க அம்மா நினைவு நாளுக்கு அதை பண்ணுங்க இதை பண்ணுங்கன்னு, ஆனால் நீ என்ன செஞ்சேன்னு நினைப்பீங்கள்ல, அதுக்காக நான் சொல்கிறேங்க. எப்போ சிவன் மலை போனாலும் சரிங்க, எப்படியும் இன்னும் ஒரு வாரத்துக்குள்ளே போவேங்க. போனோம்னா அங்கே இருக்கிறவங்களுக்கு 5 பேருக்கு வாங்கிட்டு போய் கொடுத்துட்டு வரேங்க. நான் கண்டிப்பாக செய்யணுங்க இதெல்லாங்க. செஞ்சோம்னா தாங்க நம்மளுக்கு வந்து நம்ம மேலே இருக்கிற நம்ம அப்பா அம்மாவுக்கு புண்ணியம் போய் சேருமில்லங்க. அவங்கெல்லாம் எவ்வளோ தூரம் நம்மளை வளர்த்தி கஷ்டப்பட்டு எல்லாம் பண்ணியிருப்பாங்க. அவங்களுக்காக நம்ம வருஷத்துக்கு ஒருக்கா இதை செய்கிறதுனால நம்மளுக்கு என்னங்க ஆயிரப்போகுது சொல்லுங்கள். கண்டிப்பாக செய்யலாங்க. இப்போ பிறந்த நாளுக்கெல்லாம் அது இதுன்னு பண்ணி கொண்டாடுறதுக்கு இந்த மாதிரி குழந்தைகளுக்கெல்லாம் போய் அவங்களுக்கு சாப்பாடு போட்டு பார்த்தா நல்லது. ஆனால் நம்மளுக்கெல்லாம் அந்த அளவுக்கு இன்னும் நம்ம வளரலிங்க. நம்மளும் ஒரு நாளைக்கு வளருவோம் நல்லா, அப்போ போய் நம்ம எல்லாத்துக்குமே செய்வோங்க கண்டிப்பாக. அப்புறம் சுக்கா அண்ணன் வீடியோ பார்த்துட்டு நிறையா பேர் எனக்கு சப்ஸ்கிரைபரும் வந்திருக்கிறாங்க. ரொம்ப சந்தோஷங்க. நான் பேசுனதை பிடிச்சி எனக்கு லைக் பண்ணியிருக்கிறாங்க, சப்ஸ்கிரைபர் பண்ணியிருக்கிறாங்க. எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. அப்புறம் என் மனசில் என்ன வருதோ அதெல்லாமே நான் என் வீடியோ பூராமே பாருங்கள். என் மனசுக்கு தோன்றதை நான் பேசுவேங்க. இவங்க மட்டும்னு இல்லைங்க, மற்றவங்களா இருந்தாலுமே வந்து நான் பேசியிருக்கிறேன். பார்த்து எல்லாருமே எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும் எனக்கு சப்போர்ட் கொடுத்தீங்கன்னா இன்னும் வந்து என்னால் பேசுகிறதுக்கு எனக்கு சந்தோஷமாக இருக்குங்க. பரவாயில்ல, நம்ம பேசுகிறதையுமே கரெக்டுன்னு சொல்கிறாங்கல்ல அப்படின்னு ஒரு மனசுக்கு ஒரு நிம்மதியாக இருக்குது. அப்புறம் அந்த ரவுடி அம்மா எப்போ பார்த்தா இந்த பீரியடு பீரியடுன்னு இதையே சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. யாருக்குமே இல்லாத ஒரு அதிசயங்களா அது. எல்லா பெண்களுக்கும் உள்ள பிரச்சனை தான் அது. அதையெல்லாம் போய் மீடியாவில் வந்து உட்காந்துக்கிட்டு டெய்லி அதை பற்றியே தாங்க பேசிகிட்டு இருக்குது. எனக்கு வயிற்ற வலிக்குது, 3 நாள் அந்த கஷ்டம் இந்த கஷ்டம் எல்லாத்துக்குமே இருக்குது. எல்லோரும் என்ன இப்படி தான் சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. அவங்கவுங்க வேலைக்கெல்லாம் போகிறது இல்லையா? வேலைக்கு போகிற பெண்களையெல்லாம் நினச்சி பாருங்கள். அவங்கெல்லாம் வேலைக்கு போய் எந்த டைமாக இருந்தாலும் வீட்லேயும் வேலை செஞ்சுட்டு வேலைக்கும் போயிட்டு வராங்க. அவங்கெல்லாம் இப்படி தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்களா? என்னென்னத்தை வந்து சொல்லணும் என்ன சொல்லக்கூடாதுங்கிறது இல்லை. இதெல்லாம் ஒரு தப்பா அப்படின்னுமே அவங்க சொல்கிறத நியாயப்படுத்துகிறாங்க. தப்பு தாங்க. எத்தனை பேர் ஆம்பளை பசங்க பார்க்குறாங்க, அவங்களுக்கே சங்கடமாக இருக்குங்க இவங்க பேசுகிறதையெல்லாம் கேட்கும்போது.
இவங்க வீடியோவே இப்போ டபுள் மீனிங்காகவே தாங்க இருக்குது. இவங்க வீடியோவெல்லாம் வந்து நம்ம பசங்க குடும்பத்தோடு உட்காந்தெல்லாம் பார்க்க முடியாதுங்க. பார்த்தோம்னா என் பையனெல்லாம் முறைக்கிறானுங்க. சாப்பிடும்போது வச்சு பார்த்துக்கிட்டு இருந்தோம்னா பையன் அப்படியே முறைச்சி பார்க்குறாங்க. முறைக்கிறதுலையே நான் வெளியில் வந்துடுவேங்க அவங்க சேனல் விட்டு. திட்டுவானுங்க என் பையன், எதுக்கு இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிற, இதை எதுக்கு பேசிக்கிட்டு இருக்கிற அப்படிம்பானுங்க. வந்து என்னைய சத்தம் போடுவேன். என்ன பண்ணுறது, நம்மளை இப்படி அடிமையாக்கி வச்சுருக்குறாங்களே. பார்க்கக்கூடாதுன்னு தான் தோணுதுங்க. அவங்க பேசுகிறது எல்லாமே உருட்டுன்னு தெரியுது. இருந்தாலும் முதல்ல எல்லாம் வந்துங்க ரொம்ப மனசில் ஆழமாக பதிஞ்சுக்கிட்டு மனசில் ஒரு மாதிரி கஷ்டமாக கவலையாக இருக்குங்க பார்க்கும்போது. இப்போல்லாம் வந்து ஒரு காமெடியாக எடுத்துக்கிட்டு பார்த்துக்கிட்டு அவங்க பார்த்துட்டு நம்ம கலாய்ச்சிட்டு போக வேண்டியதாங்க ஜாலியாக எடுத்துக்கிட்டு. ஆனாலும் வந்து அவங்க பேச்சுலெல்லாம் கொஞ்சம் கவனமாக பேசணுங்க. எத்தனை பேர் அவங்க லைவுக்கு வர்றவங்கெல்லாம் பசங்க பொண்ணுங்கெல்லாம் வராங்க. அப்படி இருக்கும்போது அதெல்லாம் அந்த மாதிரியெல்லாம் பேசக்கூடாதுங்க. அவங்கெல்லாம் சொன்னால் கேட்கவா போகிறாங்க. 7 நிமிஷம் ஆகி போச்சுங்க. ஓகேங்க, நீ போய் நான் மல்லிகைப்பூ செடி சுத்தம் பண்ணலான்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறேங்க. அப்புறம் கொஞ்சம் துணி இருக்குது, துவைச்சி போட்டுட்டு அந்த மல்லிகைப்பூ செடி சுத்தம் பண்ணி விடுவேங்க. டஜன் வந்ததுன்னா உன்னை எந்திரிக்காமல் உட்காந்து தைக்கணுங்க. தைச்சாதான் உன்னை நம்ம சமாளிக்க முடியும். ஏன்னா நீ நோம்பி முடிஞ்சிருச்சுன்னா எனக்கு ஒரு மாதமாவது கடைசிக்கு வேலை இருக்காதுங்க. அப்போ நம்ம எல்லாம் வேலை இல்லைன்னா நம்ம என்னங்க பண்ண முடியும்? இருக்கும்போது தைச்சி ஒரு பெரிய பிரச்சனை இருக்குதுங்க. அதை முடிச்சு விட்டேன்னு வைங்க. நான் குழுவில் எடுத்து அதை சரி பண்ணிடலான்னு பார்த்தேங்க. அது குழு கை கொடுக்காம போயிடுச்சு. சரி பரவாயில்ல, நம்ம தைச்ச காசெல்லாம் இருக்குதுங்க, கொஞ்சம் சேர்த்து வச்சுருக்கிறேன். அதை கொண்டு போய் அந்த வண்டி புக்கை வாங்கிட்டு வரோங்க. பெனால்ட்டி மட்டும்தான் இருக்குது, டீவெல்லாம் கட்டிட்டேன். அதை போய் கட்டி அந்த புக்கை வாங்கிட்டு வந்துட்டேன்னா எனக்கு நிம்மதியாக இருக்குங்க. அதுக்கப்புறம் நோம்பி முடிஞ்சும் கூட தைச்சி காசு சேர்த்து வச்சு நான் ஃபோன் வாங்கிக்குவேங்க. பார்ப்பேங்க. வேலை இந்த 2 நாள் ஆச்சுங்க. நேற்று அந்த அண்ணங்கிட்ட நான் கேட்கலைங்க. சரி நம்ம கோயிலுக்கு இது போவோமே என்னமோ சிவன் மலை. அப்போ நம்ம டஜன் வச்சு விட்டாங்கன்னா நைட்டு 8 மணிக்கு வந்து டஜன் எடுக்க முடியாதுங்க கோயிலுக்கு போயிட்டோம்னா. அதனால வந்து எங்கள் அப்பா போகலாம் போகலான்னே நம்பிக்கையோடு சொன்னாங்க. நானும் சரி பையன் வந்தோடனே போய் நம்ம இங்கே எங்கள் ஊரில் தறி ஓடுதுங்க. பெட்ஷீட்டெல்லாம் தறி துண்டு பெட்ஷீட்டு இதெல்லாம் தறி நெய்யறாங்களா, அங்கே போய் வாங்கினா விலை கம்மிங்க. யாராவது இந்த மாதிரி ஒட்டுக்கா வாங்கி எல்லாத்துக்கும் செய்யணும்னு நினைக்கிறவங்க நான் கூட அங்கே வீடியோ எடுத்து போடுறேன். நீங்கள் வந்து கூட வாங்கிட்டு போய், ஏன்னா இங்கே விலை கம்மிங்க. ஏன்னா அங்கே தறி பட்டறையில் நெய்யிற பக்கம் கொஞ்சம் கம்மியாக இருக்குங்க. கடையில் வாங்கினோம்னா கொஞ்சம் எச்சா இருக்கும்.
அங்கே போய் எங்கள் மாமனார் இறந்தப்பவும் அப்படித்தான் எங்கள் வீட்டுக்காரர் வாங்கிட்டு போய் 10 பேர்த்துக்கு கொடுத்தாங்க. அப்புறம் நானும் எங்கள் அப்பா இறந்ததுக்கு வாங்கிட்டு போய் கொடுத்தேன். கொஞ்சம் கம்மி பண்ணிக்குவாங்கன்னு வைங்களேன், நம்ம போய் வாங்கிட்டு இருக்கிறதுனால. யாராவது செய்யணுன்னாங்கனாலும் நான் அந்த எங்கள் ஊர் பேர் சொல்கிறேன். அப்புறம் இந்த தறி பட்டறையை விசாரிச்சிங்கன்னா இங்கே நிறைய தறி தாங்க ஓடுது. கைத்தறி இது காடா துணி ஓடுது. அப்புறம் துண்டு, பெட்ஷீட்டு விலை கம்மியிலேருந்து எச்சு வரைக்கும் இருக்குதுங்க. ஆனால் அங்கே வாங்குறது விலை கம்மியாக இருக்குங்க நம்மளுக்கு. அப்படி யாருக்காவது தேவைப்பட்டதுன்னா, இந்த மாதிரி யாருக்காவது ஹெல்ப் பண்ணணுன்னு நினைக்கிறீங்க, ஒட்டுக்கா வாங்குறீங்கன்னா வந்தீங்கன்னா வாங்கிட்டு போகலாங்க. இங்கே விலை கம்மி எங்கள் ஊரில். சரிங்க, அப்படி கீழே நான் கோயிலுக்கு போகிற அன்னைக்கு போய் நான் வாங்கிட்டு வருவேங்க. நான் அங்கே கூட ஒரு வீடியோ எடுத்து போடுறேன் பாருங்கள். ஓகேங்க, பாய்ங்க. இதே ரொம்ப லேட் ஆயிடுச்சு. இன்னும் பேசுனேன்னா இன்னும் உட்காந்து பேசிக்கிட்டே இருக்கிறேன்னு எல்லோரும் என்னை திட்டுற அளவுக்கு வந்துடுங்க. ஓகேங்க. யார் நீங்கள் தான் என்னை திட்டுவீங்க. இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்தா எனக்கு போர் அடிக்குது, போமா எழுந்திரிச்சு வெளியில் அப்படிம்பீங்க. அதுக்காகத்தான். ஓகே, பாய்.